Thalaivar Rajinikanth அவர்களுடைய படையப்பா படத்தோட ரீ ரிலீஸால் இப்போ வர இருந்த புது படங்களையே ஒத்தி வச்சிருக்காங்க அப்படிங்கிறது தான் இப்போ வந்துட்டுருக்கிற தகவல். தலைவரோட பிறந்த நாள் அன்னைக்கு, அதாவது 12/12/2025 அன்று Superstar Rajinikanth அவர்களுடைய படையப்பா படத்தை ரீ ரிலீஸ் பண்ணுறாங்க. அந்த படத்துக்கு வந்து எக்கச்சக்கமான வரவேற்பு கிடச்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் அதே நாளில் வந்து கார்த்தி அவர்கள் நடித்த வா வாத்தியார், அப்புறம் லாக் டவுன் அப்படிங்கிற ஒரு படமும் ரிலீஸ் ஆக இருந்தது. ஆனால் தலைவர் Rajinikanth அவர்களுடைய படையப்பா படத்துக்கு கிடைச்ச அந்த வரவேற்பு இந்த புதிய படங்களுக்கு கிடைக்கல. ஏன்னா வா வாத்தியார் படத்துக்கெலாம் புக்கிங்கே ஓப்பன் பண்ணிட்டாங்க. ஆனால் புக்கிங் பெரிய அளவில் போகலை, எல்லா இடங்கள்லையுமே காலியாக தான் இருந்தது. ஆனால் படையப்பா படத்துக்கு வந்து புக்கிங்லாம் செம்ம ஃபயராக போயிட்டு இருந்தது. நம்ம கூட ஏற்கனவே இதை பற்றி ஒரு வீடியோ அப்லோட் பண்ணியிருந்தோம். இப்போ வந்து அந்த புது படக்குழுவினர் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, வா வாத்தியார் படத்தையும் சரி, லாக்டவுன் படத்தையும் சரி, ரெண்டு படத்தையுமே ஒத்தி வச்சுருக்காங்க. ஏன்னா இப்போ ஒரே படையப்பா ஃபீவராக இருக்குது, இந்த டைமில் நம்ம போனால் சரியாக வராது, கூட்டம் வராது அப்படின்னு அவங்க வந்து அவங்க படத்தையே ஒத்தி வச்சுருக்காங்க. பொதுவாக தலைவரோட புதுப்படம் வரும்போது எல்லாருமே தலைவர் படத்துக்கு கூட படத்தை ரிலீஸ் பண்ண யோசிப்பாங்க. ஏன்னா தலைவர் படத்துக்கு தான் அதிக மக்கள் வரவேற்பு கிடைக்கும் அப்படின்னு. இப்போது இந்த சம்பவத்தை பாருங்கள், தலைவரோட ரீ ரிலீஸ் படத்துக்கூடயே புது படத்தை ரிலீஸ் பண்ணாமல் ஒத்தி வைக்கிறாங்க அப்படின்னா அப்போ தலைவரோட செல்வாக்கு எந்த அளவுக்கு இருக்குது, மக்கள் எந்த அளவுக்கு தலைவரை நேசிக்கிறாங்க, தலைவருக்கு முக்கியத்துவம் கொடுக்குறாங்க அப்படிங்கிறது இந்த சம்பவத்தை வச்சு எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும்.